ஏப்பா, அவ என்ன சொன்னான்? என்ன சொன்னான்? மருந்து.
மருந்தெல்லாம் சொன்ன ஆத்தலரி.
என்னத?
ஆத்தலரி.
அலறி.
அலரி பட்டை. எட்டி கொட்டை.
கொட்டை.
நெல் வேறு.
வேறு.
விவசாயத்தால. இதெல்லாம் சொல்லி.
எள்ளு.
எள்ளு.
ஏன்னா இதெல்லாம் போட்டு நீ சாப்பிட்டேன்னா, எட்டி கொட்டை சாப்பிட்டுங்க யாருன்னா பொழைச்சிக்குவாங்களா?
செத்துருவாங்களா?
என்னன்னு அப்பதான் உன் மாலை எட்டுன்னு வரான்னு சொல்றாங்க. திக்கலையா மகனா? அநியாயமே செத்து போவ சாமி, இவ பேச நீ கேட்காது.
செத்து போன பின்னால் தான் அவன் என்னானிக்கு வர்றதா?
பின்ன என்ன?
உயிரோட இருக்கிற.
மருந்து வேண்டுமாடா சாமி?
உனக்கு மருந்தை கொண்டு போய் குப்பியில் போடு. மருந்து கொடுக்குறாளா மருந்து?
சாமி.
ஓ, மரியாதை கெட்டு போயிடும். கம்முன்னு இருந்துரு. நல்லா சாகிறதுக்கே ஐடியா சொல்றான். சரி, இதெல்லாம் போனா போட்டுமா.
அது மட்டும் கிடையாதுடா சாமி. கூடு மரம் கட்டுவோம், குறி சொல்லுவோம், பச்சை குத்துவோம்.
இரு, இரு. அண்ணா, வாண்ணா.
கிழிஞ்சுன்னு.
இந்த கிழிஞ்சுக்கிறதெல்லாம் தேய்க்கிறதெல்லாம். வரம்மா, வரம்மா, இந்த ஆள் எனக்கு இஷ்டக்காரன். நாங்கள் எப்பயும் ஒரே கூட்டாளிங்க.
சரி.
இவன் பேரு என் கையில் குத்து. ஆனா எவ்வளோ பணம்னு சொல்லு. சொல்றியா?
சாமி.
எவ்வளோ பணம்?
உன் பேரை குத்துனா ஒரு எழுத்துக்கு ஒரு பணம் போகட்டும் சாமி, ஒரு எழுத்துக்கு ஒரு பணம் போகும்.
அப்படின்னா பணம் நடந்த கூட்டாளி. ஒரு எழுத்துக்கு ஒரு பணம் போகும்.
இந்த எத்தனை போனும் பாரு, அனாதையா விட்டு கிடக்குது.
பச்சை குத்துனா ஒரு எழுத்துக்கு ஒரு பணம் போகுமா?
ஏய், அப்படி இல்லப்பா. ஒரு எழுத்துக்கு ஒரு பணம்.
இவனுக்கு எதுக்கு சாணி பெட்டியா இருக்கு?
அவன் யாரோ பால் போட்டு பார்த்துக்கிறான்.
சாணி பெட்டியா இருக்கு.
சரிம்மா, கொடுக்குறோம்.
கேட்டா சாமி, அப்ப பேர் எழுதி விடுறா ஐயா.
நீ எழுதுரு.
என்ன?
உன் பேர் சின்னசாமி தானே?
ஆமாக்கணும்.
எழுதுரு.
ஏம்மா, நீங்களாம் எழுதுறது இல்லையா?
அவங்கெல்லாம் குறவு படிக்கல.
குத்துறதோட சரி, எழுதுறதில்ல
ஓ, நான் எழுதி விட்டாக்கா நீங்க அது மேல குத்திடுறீங்க.
அவன் காட்டுறதோட சரி, நம்ம குத்துறதோட சரி.
ஏப்பா.
ஓய்.
ஏம்மா.
நான் சொல்ல சாமி.
காசை பத்தி நீ கவலைப்படாத.
சரி.
எவ்வளவு வாங்க? காசு. இவ்வளவு நேரம் எழுதணும்னாக்கா நாங்க என்ன டியூஷனா படிச்சுட்டு இருக்கோம்? நாங்கெல்லாம் காலமேட்ரி படிச்சோம்.
நாங்கெல்லாம் கால் மாட்டுல படிச்ச ஆளுங்க.
போறேன். இது எங்க குலதெய்வம்.
வா, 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 கூட்டாளி.
என் குலதெய்வம் பேரு.
எழுதுவா. எழுதுவா.
இது என் குலதெய்வம் பேரு. ஆமா, ஆமா. ஆமா.
ஏண்டா சாமி?
ஆமா. சொல்லுப்பா, என்ன?
ஏம்மா, இவன் நோகுக்கு தாங்க மாட்டான். இவன் நான் புடிச்சுக்கிறேன், நீ ஒண்ணும் பயப்படாத.
கேள்றா சாமி. கேள்றா சாமி, மூணு ஊசி போட்டு முக்கியமா குத்துட்டா, இல்ல ஏழு ஊசி போட்டு எடுத்து சாமி?
ஏம்மா, நாய் கடிச்சாக்கதான் ஏழு ஊசி தொப்புல சுத்தி போடுறது.
சரி.
இவனுக்கு சிங்கிளா ஒரே ஊசி.
ஒரே ஊசி.
ஏத்தம்மா, ஏத்தம்மா.
அந்த சீதையோ
அப்பா, அப்பா, இந்த வேலை வீட்டுல செஞ்சிருந்தா அழகான ஒரு புள்ள பேர் இருக்கடா குட்டிய. அப்போ, அப்போ, ஆனா என்னமோ ஏதோ இருந்தடா சாமி. ஏம்மா, இதே ஆட்டம் இன்னும் கொஞ்ச நேரம் ஆடுவோம். அந்த பிள்ளை பாருங்க.
வாடா.
ஏய், இப்படி பிடிக்கூடாது இவனை.
படுப்போச்சு. படுப்போச்சு. கழுத்து மேல ஒரு ஆள் காலை வச்சுக்கணும், கால் மாட்டுல ரெண்டு பேரும் உட்கார்ந்து பிடிச்சுக்கணும். நான் கழுத்துக்கா பிடிச்சுக்கிறேன், நீ கால் மாட்டுக்கா பிடிச்சுக்கோ.
உட்காரு. ஏய், உட்காரு, உட்காரு.
அந்த சீதையோ ராமரை
என்ன இப்ப உனக்கு தொந்தரவு?
பயங்கரமா வலிக்குதண்ணா.
யாரு? ஏம்மா?
யா சாமி.
அவன் நோகு நோகு எறும்பு
இங்க வாடா சாமி. ரொம்ப நோகுதுடா யா சாமி.
எறும்பு கடிச்சா கூட நான் தாங்குறது.
அன்னைக்கு அப்புறம் தான் எறும்பு கடிச்சு போட்டு கொணம் ஊதி நில்ல உனக்கு.
கேள்றா சாமி. அப்ப வலிக்காத இருக்கணும்னா பச்சை மரத்தை பார்த்து கடிச்சிக்கோடா, பச்சை மரத்தை பார்த்து கடிச்சிக்கோ.
யாரம்மா அந்த கூட்டத்தில் பச்சைம்மா?
அப்பயே மூத்திரத்துக்கு போனாப்பா, இன்னும் வரல.
அதான் பச்சைம்மா.
பச்சைம்மா.
கேள்றா சாமி, பச்சை மரத்துல ஐயா, பச்சை மரத்தை பார்த்து கடிச்சிக்கோ.
அப்படி சொல்லி சொல்லி பச்சை மரத்தை பார்த்து பல்ல கடிச்சுக்காங்க.
சரி.
நீ போய் பச்சை மரத்தை கடின்னு.
நீ போய் அவனுக்கு கடிச்சு.
அவன் எட்டி வச்சு வாயில் பல்லு உழுது.
ஏன்னா அதுக்கு நம்மளுக்கு ஆமா.
ஏன் இது வம்பு? சரி, வா, இன்னொரு வச்சு குத்திட்டு போலாம்.
ஏம்மா, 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 பச்சை மரம் இருந்தா பச்சை மரத்தை பார்த்து கடிச்சுக்கலாம்.
ஏய், ஏய், உட்கார வச்சு குத்துறா.
வீட்டுக்குள்ள நீ உட்காந்து எங்க வாசப்படியில நீ தாகாரத்துல உட்காந்து குத்துற. பச்சை மரத்தை நாங்க எங்க பாத்துக்கிறது? பச்சை கிளிய பாத்துக்கலாம்.
கேள்றா சாமி, என் கூடிக்குள்ள என்ன மேல என்ன இருக்கு?
என்ன?
பச்சை கிளி இருக்கு.
அது சொல்லு, எதுக்கு?
ஏய், அவன் சொல்றதுக்கு அர்த்தம் பாருங்க.
ஏய், கூடைக்கு மேல.
கூடைக்கு மேல இருக்கிறத பாரு.
அந்த பச்சை கிளியை பார்த்து கடிச்சுக்கடா சாமி.
ஏத்தம்மா, ஏத்தம்மா, ஏத்தம்மா.
ஏத்தம்மா, ஏத்தம்மா. எப்படிடா?
ஏம்மா, ஓடியாம்மா, ஓடியாம்மா, ஓடியாம்மா. ஏய், குத்தாம்மா, குத்தாம்மா, குத்தாம்மா.
கேள்றா சாமி.
காசு இல்ல, மயிறு இல்ல.
ஏய், காசெல்லாம் கொடுக்க முடியாது, போம்மா.
கேள்றா சாமி, அப்படி நீ காசு கொடுக்காத போனேன்னா, நேரா அந்த ஊசி எடுத்துன்னு போய் அடுப்புல போட்டுருவோம்டா சாமி, அடுப்புல போட்டுருவோம்.
போட்டு போ, உன் ஊசி தானே.
சாமான் உண்டு.
உழுது, அடுப்பு உழுது.
எல்லாம் உழுது, உஷாருக்கு இல்ல, தம் கட்டுவாங்க.
கேள்றா சாமி, அந்த ஊசி எடுத்துன்னு போய் நெருப்புல அடுப்புல போட்டா, அந்த ஊசி செக்கு செவேன்னு நெருப்பாத்து காயிடுறா சாமி.
காய்ச்சின்னு போட்டாலும் உன் ஊசி தான் எனக்கு.
காய்ச்சி கூட திரும்ப மொன பிடிக்கலாம்.
இன்னும் மொன பிடிச்சிக்கலாம் தட்டி.
கேள்றா சாமி, அந்த ஊசி நல்லா காஞ்சி, அது என்ன ஆகும் தெரியுமா சாமி? உருகி பழுத்து உளுந்துரும்டா சாமி.
ஒரு தனித்தனியா பிச்சுன்னு.
ஆமா.
போயிட்டு போட்டு விடு.
அந்த ஊசி உருகி உளுந்த மாதிரி.
அந்த ஊசி கருகுற மாதிரி.
உன் கை கருகி உளுந்துடுறா சாமி.
போட்டாரு.
ஏய், அழுகி
கையை அழுகி உளுந்து போயிடுறான்.
போட்டு விடு, எடுத்துக்கிறது இல்ல கை.
உனக்கு ஆடி மாசம் கல்யாணம் எனக்கு.
சரி.
கை இருக்கிறப்ப பொண்ணு பார்த்துட்டு வந்தேன். தாலி கட்டுறப்ப கை இல்லைன்னா ஒத்துக்குவாளா?
ஒத்துக்க மாட்டேன் சாமி.
நீ கட்டிடுறேன்ற.
நாலு பேர், அதுக்கு தான் நாலு பேர் பார்ப்பாங்க. அவ ஒத்துக்க மாட்டான். பழி என் தலை மேல விழுந்துட்டு தான் உனக்கு பார்த்தது.
சாமி.
காசு கொடுக்கணும்னா, பாரு, இந்த வீதியை விடு. இந்த வீதியை விட்டு அந்தாட்டு வீதியில வா.
சரி.
நான் பெரிய இடத்துல வேலை செய்யறேன். வேலை செய்யறதா கூட வாங்கி கொடுத்துட்றேன்.
சரி.
உன் கண்ணை வைக்கிறதில்ல.
சரி, வாடா சாமி.
போயிட்டு வா, போம்மா.
கண்டிப்பா.
கண்டிப்பா.